தமிழ் மாதங்களில் 12 ஆகும். அவற்றுள் ஆறாவது மாதமாக வருவது புரட்டாசியாகும். புரட்டாசி மாதம் தென்னிந்தியர்களுக்கு, அதிலும் குறிப்பாக வைணவர்களுக்கு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த புனிதமான மாதமாகும். இந்த மாதத்தில் அதிலும் குறிப்பாக சனிக்கிழமைகளில் கோவிந்தா கோவிந்தா என்று பக்தியோடு ஆனந்தமாக கூப்பிட்டு திருநாமம் பூமி மற்றும் வானம் எங்கும் எதிரொலிக்கும். மகாவிஷ்ணு பூமியில் அவதரித்த மாதமாக இந்த மாதம் கருதப்படுவதே இந்த மாதத்திற்கான சிறப்பம்சமாகும். இறைவனை வணங்கி வழிபாடு போது தூய்மையும் கட்டுப்பாடும் அவசியம். புரட்டாசி மாதம் அசைவம் உண்ணுதல் கூடாது என்பார்கள். பருவநிலை மாற்றம் காரணமாக நமது உடலை காத்து கொள்ள அசைவம் உண்ணுதலை தவிர்க்க வேண்டும் என்பது விஞ்ஞான ரீதியான கருத்தாகும். அவ்வாறு நம்மை கட்டுப்படுத்தி கொள்ள இறைவன் அடியே நாடுதல் சிறப்பு. இறைவன் பேரை சொல்லி விரதம் இருப்பதல் மூலம் நம்முள் வைராகியம் பிறக்கும். புரட்டாசி கதை. முன்னொரு காலத்தில் தொண்டைமான் என்ற மன்னன் வாழ்ந்து வந்தார். அவர் பெரிய பெருமாள் பக்தன். தன்னுடைய அரண்மனையில் தங்கத்தால் செய்த பெருமாளை வணங்கி அனுதினமும் தங்க புஷ்பத்தால் வெள்ளி புஷ்பத்தால் அன்றாடம் பூஜை பெருமாளை வழிபடுவது மன்னனுடைய வழக்கமாக இருந்து வந்தது. வழக்கம் போல் ஒரு நாள் காலை எழுந்து மன்னன் சுத்தபத்தமாக குளித்துவிட்டு எப்போதும் போல் பெருமாள் சிலைக்கு முன்னு வந்து அமர்ந்து தயாராக இருக்கும் பூக்களை எடுத்து பூஜை செய்ய தொடங்கினார். ஆனால் மன்னன் எடுத்து போடக்கூடிய தங்க புஷ்பங்கள், வெள்ளி புஷ்பங்கள், வாசனை மிகுந்த புஷ்பங்கள் திடீரென்று களிமண் பூக்களாக மாறின. மன்னன் புஷ்பத்தை எடுத்து பெருமாள் பாதங்களில் மூலம் முதல் முறை போடும்போது அந்த பூக்கள் களிமண் பூவாக மாறி பெருமாள் பாதங்களில் விழுகிறது. இரண்டாவது முறை சோதித்து பார்க்கிறார். இரண்டாவது முறையும் தங்கம் வெள்ளி பூக்கள் களிமண் பூக்களாக ஆகவே மாறுகிறது. இந்த மன்னனுக்கு ஒரே குழப்பம். சரி, என்ன செய்வது? ஆரம்பித்த பூஜையை நிறைவு செய்ய வேண்டும் அல்லவா? பூஜையை அரைகுறை மனதோடு நிறைவு செய்கின்றார். காலையில் இந்த பூஜையை முடித்து மன்னன் மனதில் ஏகப்பட்ட குழப்பம். தான் செய்த பூஜையில் ஏதாவது தவறு நடந்திருக்குமோ, பெருமாளுக்கு ஏதாவது குறை வைத்திருக்கிறோமோ என்ற ஏகப்பட்ட கேள்விகள் மன்னன் மனதில் எழுகிறது.
அன்றைய நாள் முழுவதும் சரியாகவே செல்லவில்லை. மன்னன் குழப்பத்தோடு அரைகுறை வேலைகள் செய்து எப்படியோ நாளை கடத்தி விட்டார். இரவு தூங்கும்போது பெருமாளை வேண்டிக் கொள்கிறார். என்னுடைய பூஜையின் ஏதாவது குறை இருந்தால் என் கனவில் வந்து அதை தெரிவிக்கப்படுத்துங்கள் என்று நாராயணா என்று கூறி தூங்க சென்றார் மன்னன். தன்னுடைய பக்தியின் வேண்டுதலைக்கின்றி பெருமான் மன்னனின் கனவில் தோன்றி உன்னுடைய குழப்பத்திற்கு எல்லா விடை தெரிய. அன்றைய நாள் முழுவதும் சரியாகவே செல்லவில்லை. மன்னர் குழப்பத்தோடு அரைகுறை வேலைகளை செய்து எப்படியோ நாளை கடத்தி விட்டார். இரவு தூங்கும்போது பெருமாளை வேண்டிக் கொள்கிறார். என்னுடைய பூஜையில் ஏதாவது குறை இருந்தால் என் கனவிலாவது வந்து அதை தெரியப்படுத்த வேண்டும் நாராயணா என்று கூறிவிட்டு தூங்க சென்றார் மன்னன். தன்னுடைய பக்தியின் வேண்டுதலுக்கென்றே பெருமாள் மன்னனுடைய கனவில் தோன்றி, உன்னுடைய குழப்பத்திற்கு எல்லா விடை தெரிய வேண்டும் என்றால் நீ நாளை பீமாவை போய் காண வேண்டும் என்று கூறிவிட்டு பெருமாள் மறைந்து விடுகிறார். மன்னனுக்கு தூக்கமும் கலைந்து விட்டது. இந்த பீமா யாராக இருக்கும் என்று குழப்பமும் மன்னனின் மனதில் எழுந்தது. மறுநாள் அதிகாலை வேலையிலே எழுந்து மன்னன் தன்னுடைய வேலை ஆட்களை அனுப்பி தன்னுடைய நாட்டில் பீமா யார் என்று விசாரித்து பீமாவை அழைத்து வாருங்கள் என்று சொன்னார். இந்த பீமா என்பவன் வயது முதிர்ந்த ஒரு குயவன். குயவன் என்றால் மண்பானை செய்பவராகும். அவர்கள்தான் குயவன் என்று சொல்வார்கள். இந்த குயவனும் ஒரு பெருமாள் பக்தன்தான். ஆனால் இந்த குயவனால் வாசனை மிகுந்த பூக்களை கொண்டு கூட பெருமாளுக்கு அர்ச்சனை செய்ய முடியாது. மனதார தினந்தோறும் பெருமாளை நினைத்து வழிபாடு செய்பவன்தான் குயவன். குயவனை தூரத்தில் நின்று பார்க்கிறார் மன்னன். அந்த குயவன் பானை செய்து கொண்டே இருக்கிறான். பானை செய்யும்போது கோவிந்தா கோவிந்தா என்ற நாமத்தை உச்சரித்து கொண்டே வேலை செய்து கொண்டிருக்கிறான். அந்த சமயம் பார்த்து அவனுக்கு முன்னால் பெருமாள் காட்சி தருகிறார். பெருமாளை பார்த்து அவனுக்கு என்ன செய்வது என்றே தெரியவில்லை. தன் கையில் இருந்த களிமண்ணில் பூக்களை செய்து பெருமாள் பாதங்களில் போட்டு பெருமாளே என்று வணங்கினான் அந்த குயவன்.
மன்னனுக்கு ஒன்றுமே புரியவில்லை. கோவில் கட்டி தங்கப்பூக்கள் வெள்ளிப்பூக்கள் அர்ச்சனை செய்த என்னுடைய கண்ணுக்கு பெருமாள் தரிசனம் கொடுக்கவில்லை. ஆனால் சாதாரண குயவன் இவனுக்கு பக்திக்கு பெருமாள் காட்சி தருகிறார் என்றால் அந்த குயவனுடைய பக்தியில் எவ்வளவு உன்னதம் இருக்க வேண்டும் என்று நினைத்து பெருமிதம் அடைகிறார் மன்னன். அந்த மன்னனுக்கு அப்போதுதான் புரிந்தது, பக்தி என்பது நாம் இறைவனுக்கு கொடுக்கக்கூடிய பொருட்கள் அல்ல, நம்முடைய சுயநல இல்லாத உண்மையான மனதும் சுயநல இல்லாத வேண்டுதலுமே உண்மையான பக்தி என்பதை மன்னன் மனதார உணர்ந்து விட்டான். இப்போது உங்களுக்கு புரிகிறதா? இறைவன் வழிபாட்டுக்கு உண்மையான மனதுதான் முக்கியம். ஜாதி, மதம், இனம், பணம், காசு இவைகளை பார்த்து என்றுமே இறைவன் அருளாசி கொடுப்பது கிடையாது. இந்த கதையை உணர்த்தும் வகையில் இன்றும் திருப்பதியில் மண்பண்டங்களில் சில நெய்வேத்தியங்களை பிரத்யேகம் வைத்து பெருமானுக்கு படைத்து வருகின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். பெருமாள் தரிசனத்தை பெற குயவனுக்கு அன்றைய தினம் மோட்சமும் கிடைத்தது. இந்த சம்பவம் நடந்த அந்த நாள் புரட்டாசி மாத சனிக்கிழமை. புரட்டாசி மாத சனிக்கிழமை அன்று யார் பெருமாளை நினைத்து கொண்டு பெருமாள் வழிபாடு செய்து கொண்டே இருக்கிறார்களோ அவர்களுக்கு பாவ விமோசனம் கிடைக்கும். புரட்டாசி மாத சனிக்கிழமையில் கோவிந்தா கோவிந்தா நாமத்தை உச்சரிப்பவர்களுக்கு மோட்சம் கிடைப்பது உறுதி. புதன் கிரகத்தின் புனித மாதமாகும் இந்த புரட்டாசி மாதம். புதன் கிரகம் நவ கிரகங்களில் ஒன்றாக போற்றப்படுகிறது. அவர் புத பகவான் என்றும் அழைக்கப்படுகிறார். மேலும் வாரத்தின் நடுப்பகுதியான புதன்கிழமை அவருக்கு உரிய நாளாக கருதப்படுகிறது. அவர் மிதுனம் மற்றும் கன்னி ராசியின் அதிபதியாவார். புரட்டாசி மாதத்தில் கன்னி ராசியில் சூரியன் நுழைவதாக கூறப்படுகிறது. புதன் சைவ உணவுகளை விரும்புவதாக நம்பப்படுகிறதால் இந்துக்கள் இந்த மாதம் முழுவதும் அசைவ உணவுகளை உண்பதை தவிர்க்கிறார்கள். அசைவம் உணவுகளை ஒட்டுமொத்தமாக தவிர்த்து பக்தர்கள் இந்த மாதத்தில் சனிக்கிழமைகளில் கடுமையான முழு விரதத்தையும் கடைபிடிக்கின்றனர். புரட்டாசி சனிக்கிழமையில் விரதம் இருப்பது சனி பகவானின் எதிர்மறையான விளைவுகளை நீக்கும் அல்லது குறைக்கும். நமது முயற்சிகள் இருந்து பல தடைகளை நீக்க முடியும்.
புரட்டாசியில் ஒவ்வொரு சனிக்கிழமையும் விரதம் இருப்பதன் மூலம் நம் வீடு மற்றும் குடும்பம் சிறந்து விளங்க விஷ்ணுவின் ஆசீர்வாதத்தை பெறுவோம். புரட்டாசி சனிக்கிழமை விரதம் இருப்பதன் மூலம் ஒரு ஆண்டு முழுவதும் விரதம் இருந்த பலனை அளிக்கும் என்பது ஐதீகம். அந்த அளவிற்கு சக்தி வாய்ந்தது புரட்டாசி விரதம். புரட்டாசி மாதம் செப்டம்பர் நடுப்பகுதியிலிருந்து அக்டோபர் நடுப்பகுதி வரை வரும். வெப்பம் மற்றும் புழுக்கமான காலநிலையில் இருந்து குளிர்ந்த காற்று மற்றும் இடையிலே மழை பெய்யும் பருவம் இதாகும். காலநிலை மாற்றத்தால் மக்கள் நோய்களுக்கு ஆளாகிறார்கள். மேலும் சளி மற்றும் காய்ச்சலுக்கு ஆளாகிறார்கள். அசைவ உணவுகளை இந்த நிலையை மோசமாகலாம். சுத்தமான சைவ உணவு ஆரோக்கியமானது. மேலும் நம் உடலில் இருந்து நச்சுக்களை வெளியேற்ற உதவுகின்றது. புரட்டாசி விதிமுறைகள். பொதுவாக புரட்டாசி மாதத்தில் அதிகாலை எழுவது நல்லது என்றாலும் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுவது மிகவும் நன்மையாகும். வீட்டை நன்கு சுத்தம் செய்ய வேண்டும். தலைக்கு குளிக்க வேண்டும். நெற்றியில் திருநாமம் இட்டுக்கொள்ள வேண்டும். இது இரண்டு வெள்ளை கோட்டுகள் இடையே ஒரு சிவப்பு கோடு வரையப்பட்ட மூன்று முனை அடையாளமாகும். இந்த அடையாளத்தை உருவாக்க பயன்படுத்தும் வெள்ளை களிமண் நாமக்கட்டு என்று அழைக்கப்படுகிறது. கடவுளையும் அவருடைய தெய்வீகத்தையும் எப்போதும் நம் உணவில் வைத்திருப்பதாக இந்த குறி வைக்கப்பட்டுள்ளது. அழகான கோலங்களால் வீட்டை அலங்கரித்து வீட்டில் கதவுகளில் மா இலை தோரணங்களை கட்டவும். தீபம் ஏற்றுங்கள். விஷ்ணுவுக்கு எளிய நெய்வேத்தியம் அல்லது பிரசாதம் வழங்குங்கள். ஒரு சிறிய பித்தளை சொம்பு எடுத்து நன்றாக சுத்தம் செய்து கொள்ள வேண்டும். மென்மையான சுத்தமான பருத்தி துணியால் துடைத்து அதன் மீது 3 முறை திருநாமத்தை வைக்கவும். அதில் சில அரிசி மற்றும் நாணயங்களை வைக்கவும். இந்த சொம்பை தெய்வத்தின் முன் வைக்கவும். கடவுளிடம் பிரார்த்தனை செய்த பிறகு அந்த சொம்பை எடுத்துக்கொண்டு குறைந்தது 4 பக்கத்து வீட்டுக்காரர்களை அழைத்து அவர்களிடம் அரிசி பிச்சை கேட்கவும்.
கடவுளின் பார்வையில் நாம் அனைவரும் சமம் என்பதற்கு இது ஒரு பாடம். உங்கள் அண்டை வீட்டார்கள் அழைக்கும் போது கடவுளின் பேரை கோவிந்தா கோவிந்தா என்று அழைக்கவும். அந்த அரிசியை வீட்டிற்கு கொண்டு வந்து அத்துடன் சைவ உணவை தயார் செய்யுங்கள். மதிய உணவு உண்பதற்கு முன் உணவு முதலில் பெருமாளுக்கு பிரசாதமாக வழங்கப்படுகிறது. முழு வாழை இலை தெய்வத்தின் முன் வைக்கப்படுகிறது. ஒவ்வொரு உணவிலும் சிறிதளவு இலையில் வைக்கவும். ஒரு சிறிய பூஜை செய்து விஷ்ணுவிடம் உங்கள் பணியான பிரசாதங்களை ஏற்றுக்கொள்ளும்படி கேட்டுக்கொள்ளுங்கள். பூஜை முடிந்ததும் மதிய உணவுகள் சாப்பிட குடும்பமாக அமர்ந்து கொள்ளுங்கள். அக்கம் பக்கத்துள்ள உள்ள குழந்தைகளுக்கு இனிப்புகள் மற்றும் காரங்கள் அல்லது முழு உணவை வழங்கலாம். ஏழை வீட்டார், குழந்தை மற்றும் முதியோர்களுக்கு உணவு மற்றும் பிற உதவிகளை வழங்கலாம். கோவிலில் இருக்கும் தெய்வீக ஆற்றலை பெற மாலையில் ஒரு பெருமாள் கோவிலுக்கு செல்லுங்கள்.